ஆன்மீக அன்பருக்கு எனது கலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் உத்தராயணம் தை மாதம் 29ஆம் தேதி 11/2/2025 பிப்ரவரி மாதம் செவ்வாய்க்கிழமை. இன்று தைப்பூசம். அனைத்து முருகன் கோயிலுக்கும் போயிட்டு முருகனை வழிபடுங்க. வள்ளூர் இருக்கக்கூடிய வள்ளல் பெருமானை வழிபடுங்க. நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்று மேல் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 3 மணிலிருந்து 4:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 12 மணிலேருந்து 1:30 வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணிலேருந்து 10:30 வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 6:35. இன்றைய திதி இன்று இரவு 7:50 வரை சதுர்தசி, பின்பு பௌர்ணமி. தை மாதம் பௌர்ணமி. அண்ணாமலையாரை திருவண்ணாமலைக்கு போய்ட்டு அண்ணாமலையாரை கிரிவலம் போகிறவங்களும் கிரிவலம் செல்வதற்கு ஒரு சிறந்த நாள் என்று உங்களுக்கு. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 7:31 வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 7:59 வரை கரசை, பின்பு இரவு 7:50 வரை வனிசை, அதற்கு பிறகு பத்திரை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று இரவு 7:31 வரை மூலம், பின்பு பூராடம். மூலம் நட்சத்திரத்துக்கும் பூராடம் நட்சத்திரத்துக்கும் இன்று சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சுக்களில் செயல்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு. இன்றைய ராசியோட முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இந்த பிரபலமான கூடிய கொஞ்சம் சந்திப்பு அறிமுகம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும் போது உங்களுக்கு பிள்ளைகளுக்கு சம்பந்தமான சுபகாரியங்கள், திருமணம், மஞ்சள் நீர், காது குத்தல், அது மாதிரி ஏதாவது வளைகாப்பு, இது போல் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியான சுப நிகழ்ச்சிகள் நல்லா கைகூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்று அமைகிறது உங்களுக்கு. புதிய வேலை சார்ந்த சில விஷயங்கள் சார்ந்த எண்ணங்கள்லாம் அதிகரிப்பது. வேலை வாய்ப்பாகலாம், உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமாக இருக்கலாம், கான்ட்ராக்டாக இருக்கலாம், எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு புது எண்ணங்கள் சார்ந்த ஒரு எந்த எண்ணமாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. தாய் வழி ஒருவங்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து போவதற்கு கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் வட்டத்தை கொஞ்சம் யார் எப்படின்னு கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட போகுது. இந்த வியாபார பணங்கள்லாம் கொஞ்சம் லாபங்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. இந்த மறைமுகமான உங்கள் மேல் இருக்கக்கூடிய விமர்சனங்கள் தானாக படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்படுது. ஒரு லாபம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். ரிஷபராசி பார்த்தா உங்களுக்கு இன்று குடும்பத்தில் கொஞ்சம் மனசு விட்டு பேசுறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், பேசுங்க. அப்போ தான் வந்து குடும்பத்தில் உள்ளவங்களுடைய எண்ணங்கள்லாம் தெரியும், அப்படி ஒரு புரிதல் ஏற்படும். அப்படி குடும்பத்தில் நீங்கள் பேசுகின்ற பொழுது நிறைய விஷயங்கள் நீங்கள் எடுக்கின்ற முடிவு அருமையான முடிவாக இருக்கும். அதனால் கொஞ்சம் குடும்பத்தோட அன்போட கொஞ்சம் மனம் விட்டு பேசுவதற்கு கொஞ்சம் பழக்கப்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடைய வெளி வட்டாரத்தை உங்களுடைய பேச்சால் மதிப்பு மரியாதை வரக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. இந்த வாகன பழுது பார்க்க சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் விரயங்கள் இருக்க தான் செய்யும், பார்த்துங்க. வியாபாரத்தில் உங்களுடைய முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையும். வியாபாரம் சிறப்பாக போகுது. திட்டமிட்டு ஏதாவது ஒரு பணியை நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த திட்டமிட்ட பணி ரொம்ப ஈஸியாக முடியக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அலுவலக பணியாளர்களும் கொஞ்சம் பணிக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. கூடிய நம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மிதுனராசி பார்த்தா அவங்களுக்கு என்று உங்களுடைய செயல்பாடில் இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள்லாம் கொஞ்சம் விலகி ஒரு எல்லாம் சுறுசுறுப்பாக ஈஸியாக முடியக்கூடிய நிலை உங்களுக்கு. ஒரு நீண்ட நாள் நீங்கள் சந்திக்க நினைத்த நபரை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக உங்களுக்கு. அதே மாதிரி வெளியே இருந்து அந்நியத்திலிருந்து கொஞ்சம் மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு கிடைக்க போது உங்களுக்கு. இந்த ஆடை ஆபரணங்கள் சேர்க்கைக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது, கொஞ்சம் பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் என்ன வீட்டின் தேவை, அந்த வீட்டின் தேவைகளை அறிந்து அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க. நீங்கள் வியாபாரத்தை சில மாற்றங்களை செய்து அந்த மாற்றத்தை நல்ல ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு நலம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். கடகராசின்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து உங்கள் மீது கொஞ்சம் மற்றவங்க கொஞ்சம் நம்பிக்கையில் கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். அதான் கொஞ்சம் உங்களுடைய செயல்களை பேச்சுகளை கொஞ்சம் ஒரு திடமாகவும் ஒரு தெளிவாக இருந்தீங்கன்னா இது காரணம் கொஞ்சம் மறைஞ்சதுனால இப்போ உங்கள் மேலே கொஞ்சம் நம்பிக்கையில் கொஞ்சம் மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கவனமாக இருங்க. பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுக்கு உங்களுடைய வியாபார விஷயத்தை நல்லா விவேகமாக செயல்பட்டார் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். இந்த பணி சம்மந்தமான ரகசியங்களை கொஞ்சம் மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. இதுலேயும் கொஞ்சம் நேர்மறையாக பேசுவதற்கு கொஞ்சம் பழக்கப்படுத்தி கொள்ளுங்கள்.
கல்வி பயனில் கொஞ்சம் ஒரு மந்தத்தன்மை ஏற்படுகிற நிலை இருப்பது உங்களுக்கு கொஞ்சம் கல்வியிலையும் ஆர்வத்தை கொஞ்சம் செலுத்துங்க. ஒரு அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை கொஞ்சம் அனுசரித்து போகிறது பழக்கப்படுத்துங்க. எதிர்பாராத சில உதவிகள்லாம் உங்களுக்கு வரும். அந்த உதவிகள் மூலம் உங்களுடைய தன வரவுகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போது உங்களுக்கு. இந்த சுபகாரியம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக யோசித்து செயல்படுவது நல்லது. வேறு ஒன்றும் வேண்டாம். ஓகேங்களா? மனசுக்கு உறுத்திய சில கவலைகள்லாம் படிப்படியாக குறைய போகுது உங்களுக்கு. பிறமொழி பேசக்கூடிய ஒரு அன்புடைய அறிமுகமும் அவங்களோட ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. வியாபாரத்தை கொஞ்சம் ஒரு அபிவிருத்தியான ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. அதே உங்களுடைய வியாபாரம் சம்பந்தமான தடைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு ஒரு மேன்மை நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து இங்கே எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் உங்களுக்கு சாதகம் அமைப்போகுது. ஏதாவது கிடைக்கணும், ஏதாவது பார்த்தீங்கன்னா ஏதாவது கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய வருமான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைது. உங்களுக்கு இந்த பார்ட் டைம் ஒர்க் ஏதாவது மூலியமோ இல்லை உங்களுடைய வருவாயிலே கொஞ்சம் உபரி வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு. இந்த நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. இந்த சேமிப்பு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்க போது உங்களுக்கு. உடன் பிறந்தவங்களை கொஞ்சம் எல்லா விஷயம் உங்களுக்கு சப்போர்ட்டாகவும் ஒத்துழைப்பும் கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க உங்களுக்கு. அதே உங்களுக்கு மனசில் ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஒரு உங்களுடைய சாதனைகள்லாம் கொஞ்சம் வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென் கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு மனசில் ஒரு இலக்கோடு, இதை செய்யணும், இதை முடிக்கின்ற ஒரு எண்ணத்தோடு ஒரு குறிக்கோள்லாம் பிறக்கக்கூடிய அந்த குறிக்கோளை நீங்கள் செட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக நாள் அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய நண்பர்கள் நல்ல அனுகூலமான ஒரு நிகழ்ச்சியெலாம் ஏற்பட போகுது. சுபகாரியம் தொடர்பான வாய்ப்புகள்லாம் பிரகாசமாக அமைகிறது. இந்த வெளியூர் பயண நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. நீங்கள் வியாபாரத்தில் இருந்த சில தொழில்நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. பணிபுரியும் இடத்துல கொஞ்சம் ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நிலையும், முயற்சி என்னவோ அந்த முயற்சி கேட்ட ஒரு அங்கீகாரத்தையும் ஒரு பெருமையும் ஒரு ஊதிய உயர்வையும் பெறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. மற்றபடி அந்த உங்களுடைய எதிர்ப்புகள்லாம் மறையக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய திறமைகள்லாம் கொஞ்சம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் ஒரு ஒற்றுமையெல்லாம் அதிகரித்து ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுது. வீட்டுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை அறிந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க. எதிர்பார்த்த சில செலவுகள்லாம் கண்டிப்பாக ஏற்படும். அந்த செலவை சமாளிக்கக்கூடிய வருமானம் கண்டிப்பாக இருக்க போது உங்களுக்கு. வியாபாரத்தில் புது புது தேடல்கள்லாம் உங்களுக்கு இருக்க போகுது. அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம், எது பண்ணலாம், வேறு பிஸ்னஸ் பண்ணலாமான்னு சில தேடல் இருக்க போது உங்களுக்கு உங்களை பற்றி ஒரு புரிதல்லாம் ஏற்பட போகுது. நம்மளால் முடியும், நம்மளால் செய்யலாம், என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஒரு உங்களை பற்றி நீங்கள் புரிஞ்சு கொள்வதால் நீங்கள் எடுக்கின்ற முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சக்ஸஸாக இருக்கும். உங்களுக்கு உழைப்பு மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்கள் வாடிக்கையாளர் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க கொஞ்சம் கற்றுங்கள். வாடிக்கையாளர் கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாக பேசினாலும் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லாவும் கொஞ்சம் கோவப்படுவதை தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சியாக இருக்குது, அந்த புதிய முயற்சியை கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவாங்க. நீங்கள் இந்த கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் குடும்ப உறுப்பினர்னா கொஞ்சம் அனுசரித்து போகிறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். உயர் பொறுப்பாக இருக்கிறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க, பார்த்துங்க. மற்றபடி இந்த நேரத்துக்கு சாப்பிடுறது நல்லது. உங்களுக்கு எதிர்பாரா சில செலவுகள் நெருக்கடியெல்லாம் வந்து தான் கொஞ்சம் நெருக்கடியை கொடுக்கும். அப்புறம் சூழ்நிலை இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவு செய்யும்போது ஒரு அமைதி வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று மனதளவில் கொஞ்சம் ஒரு தன்னம்பிக்கை பிறக்க போகுது. உங்களுக்கு நம்மளால் முடியும் செய்யலான்ற ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியத்தோடைய செய்ய போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய சகோதரர்கள் நல்லா ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. உங்களுக்கு இந்த சுபகாரியம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு ஒரு சாதகமாக முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய தாயாரிடம் இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் படிப்படியாக குறைய போகுது. புதிய வாடிக்கையாளருடைய அறிமுகத்தை கண்டிப்பாக பெற போகிறீங்க. நீங்கள் உங்கள் அலுவலகத்துக்கு கொஞ்சம் ஒரு புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். நெருக்கமானவர் பற்றிய சில புரிதல்கள்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போது ஒரு சிக்கனம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசின்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து என்ன சூழ்நிலையோ அந்த இடத்துல அந்த அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் பேசுவது செயல்படுவது உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஒன்றில் வந்து சனி பகவான் இருக்கார், ஜென்ம சனி, கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உங்களுடைய உறவு நிமித்தத்தில் கொஞ்சம் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது. உங்களுக்கு அரசு பணிகள்லாம் கொஞ்சம் இழுபறியாக அந்த சில பணிகள்லாம் உங்களுக்கு முடிய போகுது. உங்களுக்கு உத்தியோகத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். எதிர்பாரா சில வாய்ப்புகள் மூலம் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அமையப்போகுது. உங்களுக்கு இந்த கடன் செயல்களில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. கடன் கொடுப்பதோ வாங்குவதோ ஜாமீன் கையெழுத்து போடுவதோ இதெல்லாம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. கொஞ்சம் யோசித்து செய்யுங்கள். ஒரு நிம்மதி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீனராசி என்று பார்த்தா உங்களுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு சிந்தனைகள் எண்ணங்கள்லாம் தோன்றி மறையக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய செயல்பாடில் கொஞ்சம் ஒரு மந்தத்தன்மை சோர்வு கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. நுட்பமான சில விஷயங்களை கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது.
உத்தியோக பணியில் கொஞ்சம் அனுசரித்து போங்க. வீட்டுக்கு தேவை என்னவோ அதை கொஞ்சம் நிறைவேற்றக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் வழியில் கொஞ்சம் அலைச்சல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஆகுது. அலைச்சல் இருந்தாலும் அந்த அலைச்சல் கேட்ட ஒரு அனுகூலத்தையும் கண்டிப்பாக பெற போகிறீங்க நீங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துவது நல்லது. ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.